டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பிஎஸ்டியில் மினி டிராக்டர் செட்டாக ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க இதனுடைய விவரங்கள் தாங்க வீடியோவில் பார்க்க போகிறோம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை நண்பர்கள் சேனலை பண்ணி கூடவே இந்த புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் ஆளுங்களுக்கு உடனுக்குடனே வாங்க விடியக்கலப் போகலாம் விஎஸ்டியில் இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் ரொட்டா வேட்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க ரன்னிங் ஹவர்ஸ் நானூற்றி எழுபது மணி நேரம் ஓடிருக்குங்க இன்ஜின் கியர் பாக்ஸ் நல்லா கண்டிஷனாக தாங்க இருக்குது ஆர்சி புக்கு கரண்டில் இருக்குங்க வண்டி மற்றும் ரோட்டா வேட்டர் செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து இரண்டு லட்சம் ரூபாய் கேட்குறாங்க இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டத்தில் இருக்கங்க இருந்து கவுந்தப்பாடி போகிற ரோட்டில் செட்டிபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்கங்க ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பிஎஸ்டியில் இருபத்தி ரெண்டு ஹெச்பி மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு உண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே